அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த நாம் கூமுட்டை கட்சி என்பது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான கட்சி, மக்களுக்கு எவ்வளவு மிகப்பெரிய துரோகத்தை செய்கிறது, மக்களை முட்டாளாக்க என்னென்ன வழிவகைகள் இருக்கிறதோ அதை அத்தனையும் செய்து நாடகம் நடத்தி ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் நாம் கூமுட்டை கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான். நமக்கு இது வந்து 2 நாளைக்கு முன்னாடி Trichy surya வெளியிட்ட அந்த ஆடியோவில் எல்லாமே வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்தது. அதாவது Namthamilar கட்சியினுடைய விவசாய சின்னத்தை பாஜக கேட்டுக்கொண்டதின் பேரில் வேண்டுமென்றே விட்டு கொடுத்து விட்டு, ஆனால் பாஜக மேல் பழியை போட்டு திமுக மேல் பழியை போட்டு எங்களை ஒடுக்க பார்க்கிறார்கள், அடக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு மிகப்பெரிய நாடகத்தை நடத்தினார். ஆனால் Trichy surya Sattaidhuraimurugan இடத்தில் பேசிய உரையாடலில் அந்த நிகழ்வு வெட்ட வெளிச்சமாக சீமானின் ஒரு போலி முகத்திரையை கிழித்தது. அதுக்கப்புறம் பார்த்தா அதுக்கு முட்டு கொடுக்கிற மாதிரி Sattaidhuraimurugan தன்னுடைய சேனல்ல ரொம்ப நேர்மையானவன் அப்படின்ற தோரணையில பேசி வீடியோ போட்டாரு. அவ்வளவுதான் விஷயம், முடிஞ்சு போச்சு. Trichy surya ஒவ்வொரு சேனலா ஏறி Sattaidhuraimurugan யார், சீமான் யார், ரெண்டு பேருக்கும் Namthamilar கட்சிக்கும் பாஜக தலைமைக்கும் என்ன தொடர்பு அப்படி என்பதை சும்மா புட்டு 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 வச்சிருக்காங்க. முதல்ல நான் என்ன விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன்னா, இந்த Namthamilar கட்சியினுடைய சீமானை போன்று ஒரு மோசமான ஒரு தலைவனை இனி யாராலும் பார்க்கவும் முடியாது, அப்படி ஒரு தலைவன் வரவும் கூடாது அப்படி என்பதுதான் என்னுடைய நோக்கம். காரணம், ஒரு மேடை நாகரிகம், அதாவது ஒரு எதிர்கட்சியை விமர்சனம் செய்யும் போது அல்லது மற்றவர்களை விமர்சனம் செய்யும் போது நீ எப்படி வேணாலும் பேசிட்டு போ. ஆனால் யாருக்காக நீ கட்சி தொடங்கி இருக்கிறாயோ மக்களுக்காகத்தான் அந்த கட்சியை நான் தொடங்கி இருக்கேன், மக்களுக்கு சேவை செய்யதான் நான் அந்த கட்சியை தொடங்கி இருக்கேன்னு சொல்றேன். ஆனால் மேடையில் ஏறி நின்று கொண்டு காலில் இருப்பது செருப்பு, அதற்கு வாக்களிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமாக வந்து ரைமிங்ல பேசுறேன்னு சொல்லி நீ வந்து மக்களை இழிவுபடுத்தி இப்படி பேசுற. மக்கள் நாங்கள் என்ன சொல்லுவோம் தெரியுமா? காலில் இருப்பது செருப்பு, வாக்களிக்க வேண்டியது எங்களின் பொறுப்பு அப்படின்னு சொன்னல சீமான், இந்த தேர்தல்ல உன்னுடைய பருப்பை எடுக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்ல ஆரம்பித்து விட்டால் நீ என்ன பண்ணுவ? Namthamilar கட்சிக்கு மைக் சின்னம் கொடுத்துருக்காங்க, வாங்கிட்டு போக வேண்டியது தானே. ஆனால் Namthamilar கட்சிக்கு படகு அல்லது பாய்மர படகு அப்படிதான் வேணும் அப்படின்னு சொல்லி சீமான் அடம் பிடிக்கிறாரு. Sattaidhuraimurugan வந்து எங்களுக்கு சவப்பெட்டி தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவரு அடம் பிடிக்கிறாரு. தேர்தல் ஆணையம் என்ன சொன்னதுன்னா, என்னடா இது, ஒரு கட்சிக்கு ஒரு தலைமை தான் இருக்கணும், ஒருத்தன் சவப்பெட்டி கேட்கறான், இன்னொருத்தன் பாய்மர படகு கேட்கறான், அதுக்கப்புறம் கீழே ஆம ஓடு தான் எங்களுக்கு சின்னமா வேணும்னு கேக்குறீங்க. நீங்க மொத்தமாவே பைத்தியமா இல்ல பைத்தியம் மாதிரி நடிக்கிறீங்களா? நீங்க முதல்ல போய் ஒரு முடிவு பண்ணி என்ன சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எழுதி கொடுங்க, நாங்கள் அதை பரிசீலனை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மொத்த பைத்தியக்கார கூட்டத்தையும் திருத்தி விட்டுருச்சு. ஆக சீமானுடைய நோக்கம் சின்னத்தை கடைசியாக வாங்குவது. இப்படி ஏதாவது உருட்டி ஏதாவது மக்களிடத்தில் வந்து பாத்தீங்களா சின்னம் வந்து எங்களுக்கு கடைசியா கொடுத்தாங்க, ஆகையால் தான் எங்களுடைய வாக்கு சதவீதம் குறைந்து விட்டது, பாஜக 3வது இடத்துக்கு போயிடுச்சு, நாங்க வந்து கடைசி இடத்துக்கு தள்ளப்பட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு 10 ஆண்டு காலம் அரசியல் செய்வதற்காக சீமான் நடத்துகிற ஒரு மிகப்பெரிய நாடகம். சரி, தலைமை தான் இந்த லட்சணத்துல இருக்குன்னு பார்த்தா இந்த வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போகும்போது இவனுங்க பண்ண கூத்து, ஐயோ ஐயோ ஐயோ, ஏப்பா வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு திருச்சியில இருந்து ஜல்லிக்கட்டு ராஜேஷ், ஏன்னா அவர் ஜல்லிக்கட்டுக்காக போராடினாரு, அதனால அவர் வந்து ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர் பேரு அடைமொழியோடு. பக்கத்துல ஒரு காளை மாடு, இந்த பக்கம் பார்த்தா ஒரு எரும மாடு, மூணு பேருமா போய் வேட்புமனு தாக்கல் பண்ண போனப்போ அங்க இருக்கிற ஆர்ஓ என்ன பண்ணிருக்கிறாரு, என்னப்பா அது எரும மாடு பசு மாடெல்லாம் கூட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, சார் அது எரும மாடு இல்ல, இவர் தான் Sattaidhuraimurugan. என்னப்பா ரெண்டு மாடையும் ஒன்னா நிக்க வச்சா எனக்கு எரும மாடு மாதிரி தான் தெரியுது. சரி சரி நீ ரெண்டு மாட்டையும் வெளியே விட்டுட்டு நீ வேட்புமனு வந்து தாக்கல் பண்ணு அப்படின்னு அவரை உள்ள கூப்பிட்டு போனாங்க. சரி, வெடிகுண்டு முருகேசன் சொல்லி உங்க கட்சியில ஒருத்தனுக்கு வேட்புமனு அதாவது சீட்டு கொடுத்துருந்தீங்கன்னா அவன் வேட்புமனு தாக்கல் செய்ய போகும்போது என்ன வெடிகுண்டை கையில தூக்கின்னு போவானா? ஏய், இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நியாயமா தெரியலையா? இந்த மாதிரி ஒரு அக்கிரம அநியாயம், ஒரு பப்ளிசிட்டிக்கு ஒரு அளவு இல்லையா? சரி, மரியாதைக்குரிய வீரப்பனார் அவர்களுடைய மகளுக்கு சீட்டு கொடுத்துருக்கீங்க, அந்த கதையே மிகப்பெரிய கதைன்னு வச்சுங்களா. அதாவது Namthamilar கட்சியில் அந்த கடைசி நேரம் வரைக்கும் வீரப்பனார் அவர்களுடைய மகள் கிடையாது. அவர் இருந்த இடம் பிஜேபி. பிஜேபியில டிக்கெட் ஃபுல்லு, அங்க ஏற்கனவே பல பேர் சீட்டு கொடுக்கலன்னு ரொம்ப கலவரத்துல இருக்கான். அங்க அண்ணாமலை அவர்கள் ஒரு லெட்டர் கொடுத்து நம்முடைய கிளை கழகமான Namthamilar கட்சிக்கு நீ போமா, அங்க உனக்கு சீட்டு கொடுப்பாங்க, நீ போ அப்படின்னு சொன்னதின் பேரில் அவர்கள் வந்து இங்க வராங்க, Namthamilar கட்சிக்கு வராங்க. அவர்களை கடைசி நேரத்தில் வேட்பாளராக அறிவிக்கிறார் சீமான். சரி, இப்போ வீரப்பன் மகள் என்பதற்காக அவர்கள் என்ன ஒரு 10 சந்தன மரத்தை வெட்டி தலையில தூக்கி வச்சுக்கிட்டு வேட்புமனு தாக்கல் செய்ய போனா சரியா இருக்குமா? இதெல்லாம் ஒரு நியாயம் இல்லையா? என்ன செய்யறோம் ஏது செய்யறோம் அப்படி என்பதை அறியாமல் ஒரு அரை மனநிலையில் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளாக தொடர்ச்சியாக பயணம் செய்கிறீர்கள். ஒரு ஆடியோ வருது, ஆமா அந்த ஆடியோ உண்மைதான் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் ஒத்துக்கிறான். அதில் வரக்கூடிய அந்த மொத லைனை மட்டும் எடுத்து நீங்க வந்து அதை ஒரு பிரச்சாரமா பண்றீங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, அந்த முதல் லைனே விட்டுருங்க, நீங்க பாஜகவுக்கு பிடி மாறுங்க, திமுகவை கடுமையாக எதிர்த்து நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுங்க, அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை. உங்களை விட பல ஆட்களை பார்த்ததுதான் திமுக. நாங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, தான் சார்ந்திருக்கிற சொந்த கட்சியில் சின்னத்தை வந்து வேண்டுமென்றே விட்டு கொடுத்து விட்டு நாங்க அப்படிதானே கிளைம் பண்ண முடியும்னு ஒருத்தன் கேட்கிறான். அதை கேட்டு விட்டு Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கூமுட்டை தம்பிகள் இருந்தால் உங்களுக்கு சூடு சொரணை வெக்கம் மானம் ஈனம் இருக்கா இல்லையா நாங்க கேட்கறதா நியாயமா இல்லையா சொல்லுங்க. நாங்க கேட்கறதுல ஏதாவது தப்பு இருக்கா? சாதாரண அறிவு இருக்கக்கூடிய ஒரு நபர் கேட்கக்கூடிய கேள்வி அது எப்படி அது நீ அவங்ககிட்ட Trichy surya கிட்ட நீ அப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி எவனாவது கேள்வி கேட்டானா? ஒருத்தனும் கேள்வி கேட்கல. ஏன்னா அத்தனை பேரும் அழுகிய கூமுட்டைகள். அதோட போனாலும் பரவாயில்ல. சரி, உங்களுக்கு மைக் சின்னம் கொடுத்துருக்காங்களே, அவன் திருச்சி சூர்யாவே சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, ஆனா அந்த அவனை நான் வந்து சதாய்க்கிறேன், அவனை நான் கலாய்க்கிறேன், அந்த கேன கூ தெரியல, இந்த வார்த்தையை அப்படியே பயன்படுத்தி Trichy surya சொல்றாப்ல, அந்த கேன கூக்க அது கூட புரியல. நான் கேட்கிறேன், மைக் சின்னம் கொடுத்துருக்காங்களே, அந்த மைக் சின்னத்தை அப்படியே நீங்க உங்க கட்சிக்கு தலைவருக்கு ஏற்ற சின்னம் தானேன்னு சொல்லும் போது, இல்ல நாங்க சவப்பெட்டியை நான் வந்து தேடிட்டு இருக்கிறோம். நான் சொல்றேன், ஏன் நீங்க எலெக்ஷன் அப்பயே சவப்பெட்டியை தேடுறீங்க, தேர்தல் முடிஞ்சா உங்களுக்கு அதுவே சவப்பெட்டி தானாகவே வந்து சேரும் அப்படின்னு நான் சொல்லி கலாய்க்கிறேன். அதுக்கு அவன் சிரிக்கிறது நீங்களே கேட்டீங்களா இல்லையான்னு கேட்கறான். அவன் துரோகி, காட்டி கொடுத்த துரோகியாக இருந்தாலும் அவன் சொல்றதுலயே ஒரு நியாயம் இருக்கு இல்லையா?
தான் சார்ந்திருக்கிற கட்சிக்கு சவப்பெட்டியை கட்டி அதுல நாம் தமிழரை வச்சு புதைச்சிட்டு தான் போவேன்னு சொல்லி ஒருத்தன் நிலையா நிக்கிறான். அவனை புடிச்சு தொங்கிக்கிட்டு அவன் தான் எங்களுக்கு எல்லாமே சொல்றீங்க. இன்னொரு விஷயத்தையும் திருச்சி சூர்யா சொல்றாப்ல, சாட்டை துரைமுருகனை சீமானால் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதற்கு காரணம் ரெண்டு பேருமே ஒரே பொண்ணுக்கு ரூட் விட்டானுங்க. அந்த ஒரு பிரச்சனை, அதை குறித்து ஒரு ஏதோ ஒரு ஆதாரம் சாட்டை துரைமுருகனிடம் இருக்கிறது. சீமான் மட்டும் சாட்டை துரைமுருகனை கட்சியை விட்டு வெளியில அனுப்புனார்னா நிச்சயமாக சீமானின் முகம் அம்பலப்பட்டு போகும், அந்த ரகசியம் வெளியே வரும். ஆகையால் சாட்டை துரைமுருகன் எந்த விதமான நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் கட்சியையே அழிச்சாலும் சீமானுக்கு கவலை இல்லை. ஆனால் தன்னுடைய ரகசியம் வெளியே வந்துவிடக் கூடாது என்பதற்காக சாட்டை துரைமுருகனை அப்படியே தான் அக்குள்ளேயே அப்படியே பத்திரமா வச்சு பாதுகாப்பாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் சீமான். சாட்டை துரைமுருகனை தவிர்த்து சீமானால் அரசியல் செய்ய முடியாது, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி திருச்சி சூர்யா சொல்றாப்ல. நான் ஏன் திருச்சி சூர்யா சொல்றது உண்மையா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றேன்னா, அண்ணாமலை அவர்களுக்கும் அமர் பிரசாத் ரெட்டிக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் மிகப்பெரிய ஒரு உறவு இருக்கிறது அப்படி என்பதை திருச்சி சூர்யா தெள்ள தெளிவா சொல்றார். அமர் பிரசாத் ரெட்டிக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் அப்படி ஒரு உறவுங்க, ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமானவர்கள். அவர்கள் மூலமாகத்தான் அண்ணாமலை சாட்டை துரைமுருகனுக்கு பழக்கம் அப்படின்னு சொல்றார். Namthamilar கட்சிக்கு கூட்டங்கள் போடுவதற்கு சில பிரச்சனைகள் வந்தபோது சீமானே எங்களிடத்தில் பேசி நாங்க அதுக்கு வந்து கிளியர் வாங்கி கொடுத்து அந்த இடத்துல மீட்டிங் நடத்த வச்சோம். அந்த அளவுக்கு Namthamilar கட்சிக்கும் அண்ணாமலைக்கும் பாஜகவுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி Namthamilar கட்சி பாஜகவினுடைய பி டீம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். இதுல வேற இடும்பாவனம் கார்த்திக் புத்தகம் போட்டு இருக்காரா, யார் பாஜகவின் பி டீம்? ஏய், முதல்ல போயிட்டு ஒழுங்கா படிங்க, பெரியாரையும் அம்பேத்கரையும் படிங்க. படிச்சீங்கன்னா உங்களுக்கு புத்தி வரும். யார் பாஜகவின் பி டீம்? இதுக்கு ஒரு புக்கு வேற, அதுவும் இருக்கிறது எங்க? நாம் தமிழ் பி டீம்ல இருந்துகிட்டே ஒரு புத்தகம் எழுதுற பெரிய ஆள் தாண்டா. எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமான ரகமா தான் இருக்கானுங்க. ஏன்னா சாட்டை துரைமுருகன் Namthamilar கட்சியில் இருந்துகிட்டு அதுக்கு சமாதி கட்டணும்னு நினைக்கிறாப்ல, இடும்பாவனம் கார்த்திக் பி டீம்ல இருந்துகிட்டு யார் பி டீம்னு எழுதுறாப்ல. ஆக ரெண்டு பேருமே வந்து ரொம்ப தில்லான ஆள் தான், கரிகஞ்சியும் சரி சாட்டை மாமாவும் சரி. இப்படி கட்சியில் யார் பெரியவன், கட்சி யாருக்கு, கட்சியை வச்சு நம்ம எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி முப்பொழுதும் கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தை நம்பி மிகப்பெரிய கூமுட்டைகளாக கடைசி வரை இருக்கக்கூடிய, அதாவது சில பேர் கேட்கலாம், அது எப்படி உங்களை கூமுட்டைன்னு சொல்ல முடியும்? ஒருத்தன் தெளிவா ஆடியோ பேசியிருக்கான், ஆடியோ வெளியே வந்திருக்கு, இதுக்கப்புறமும் நீங்க சிந்திக்கல, அதை கேள்வி கேட்கல அப்படின்னா உங்களுக்கு கூமுட்டைன்னு சொல்றதை விட வேற என்ன இருக்கு? சீமான் ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அந்த பிரச்சனைக்கு பேசவே மாட்டாப்ல. அதை அப்படியே ஒரு வாரம் ஆற போட்டு அடுத்து ஏதாவது ஒரு பெரிய விஷயம் வந்தால் இதை கடந்து போய் அப்படியே அதுக்குள்ள டிராவல் பண்ணி போயிட்டே இருப்பாப்ல. இந்த ஆமை குஞ்சுகளும் அப்படியே பின்னாடியே போயிட்டே இருக்கும். ஏன் இந்த ஒரு வாரமா சீமான் வெளியில வரல? இந்த சாட்டை துரைமுருகன் குறித்த சர்ச்சைக்கு எதுக்கு பதில் சொல்லல? இன்னொரு விஷயம், அவன் திருச்சி சூர்யா சொல்றதை பார்த்தா நான் அதை தவிர்த்து விட்டேன் அப்படின்னு சொல்றாப்ல.
அதாவது சீமான் அவர்கள் வந்து நைட்டு 12:30 மணிக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஆடியோ வெளியாகி அது ஒரு சர்ச்சையான பிறகு நைட்டு 12:30 மணிக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவர் சூர்யா சொல்றாப்புல 12:30 மணிக்கு ஒரு 3 தடவை எனக்கு கால் வந்தது, நான் போனை எடுக்கல. நெறியாளர் கேட்கிறாரு, ஏன் நீங்க போனை எடுக்கலன்னு கேட்டதுக்கு, ஏற்கனவே நான் பேசி திருச்சி டெய்சி அவங்க டெய்சி அவர்களுக்கும் நானும் பேசின உரையாடலை சீமான் பேசுனதாகவும் டெய்சி பேசின அந்த ஆடியோ ரெண்டையும் கட் பண்ணி ஒன்னா போட்டு அது பெரிய ட்ரெண்ட் ஆச்சு. ஒருவேளை சீமான் எனக்கு அந்த போன் காலை நான் 12:30 மணிக்கு எடுத்திருந்தால் ஓத்தவங்கம்மான்ற அளவுக்கு அது மிகப்பெரிய வைரல் வீடியோவா ஆடியோவா மாறி இருக்கும். ஆகையால் அதை தவிர்ப்பதற்காகவே நான் அந்த போனை எடுக்கல. ஏன் பகல் நேரத்துல சீமானுக்கு போன் பண்ண தோணாதா, நைட்டு 12:30 மணிக்கு மப்புல தான் எனக்கு போன் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அந்த, அதாவது இது எல்லாமே Trichy surya பேட்டியில் சொன்னது. ஆக நாம் தமிழருடைய லட்சணம் கட்சி இப்படி இருக்கு. இதுல நாங்க தமிழகத்தை காக்க போறோம், தமிழ் தேசியத்தை வளர்க்க போறோம், தமிழகத்தை அப்படியே புரட்டி போட போறோம், பூமிக்கு அடியில அப்படியே மக்களை போட்டுட்டு சுடுகாடா மாத்த போறோம் அப்படின்னு சொல்லி சுத்தி கொண்டு இருக்கிற இந்த கூமுட்டைகளுக்கு எப்போதுதான் அறிவு வரும் அப்படி என்பதை அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை, நம்மளால சொல்லதான் முடியும். விஷயங்களை உண்மை நிகழ்வுகளை எடுத்து சொல்லதான் முடியும் ஆதாரத்தோடு. அது வந்து உண்மையா பொய்யான பகுப்பாய்வு செய்ய கூட நேரம் இல்லாத அறிவில்லாத அந்த கூட்டம் அப்படியே தான் சுத்திக்கிட்டு இருக்கும். ஆனால் அதிலும் ஒன்று ரெண்டு பேர் அதை பற்றி அலசி ஆராய்ஞ்சு பகுப்பாய்வு செய்து ஆமா இது உண்மைதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு வெளியில் போகிறவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள், மற்றவர்கள் அழுகிய முட்டையாக கூமுட்டையாக அங்கேதான் இருக்கிறார்கள். ஆக Namthamilar கட்சியில் சீமான் கேட்கிற அந்த படகு சின்னம் அண்ணன் வந்து பழைய ஞாபகம் வந்துருச்சு போல, ஆமா ஓட்டை திருப்பி போட்டு அது மேல பயணித்து வன்னி காட்டில் போர் செய்த அந்த அனுபவங்கள்லாம் வந்து அண்ணனுக்கு வந்துருச்சு போல. எப்பா உங்க உருட்டுக்கு இணையாக யாராவது உருட்ட முடியுமா அப்படி என்றால் அது வாய்ப்பே இல்லை ராஜா. எல்லாரையும் மிஞ்சி மீறி கடைஞ்செடுத்த ஒரு அயோக்கிய பசங்களாக தான் இந்த Namthamilar கட்சியினுடைய சீமானும் சாட்டை துரைமுருகனும் இருக்கிறார்கள் என்பது மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். கூமுட்டைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இந்த காமெடி பீஸை டம்மி பீஸா நாங்கள் ஆக்கியே தீருவோம் இந்த தேர்தலில் அப்படி என்று உங்களை நான் அடுத்த காணொலியில் இன்னொரு நிகழ்வில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்ம சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.